வணக்கம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு உபகிரகங்கள். இந்த உபகிரகங்கள் பிரதான கிரகங்களின் மைந்தர்கள். இந்த எப்போதுமே இந்த தலைமை கிரகங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த தலைமை கிரகங்களுடைய வழித்தோன்றல் அவைகள் என்ன செய்கிறது என்றால் மிகவும் ஒரு கொடூரமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பை பெற்று விடுகின்றது. அது குருவானாலும் சரி, குருவின் மைந்தன் யமகண்டன் ஆனாலும் சரி, செவ்வாயின் மைந்தன் தூமகேதுவானாலும் சரி, புதனின் மைந்தன் அர்த்தப்பிரகாரன் ஆனாலும் சரி, ஆக சுக்கிரனின் மைந்தன் பரிவேடன், சுக்கிரனின் மைந்தன் இந்திரச்சாப்பா ஆர் கார்முகன் என்று சொல்லப்படுகின்றவன், அதாவது கோதண்டன் என்றும் அழைப்பார்கள். அடுத்தது இவர்கள் பெரும்பாலும் குளிகனை தவிர, குளிகன் சனியின் மைந்தன் ஒண்டிதான் ஓரளவு கெடுதல் செய்தாலும் நல்லது செய்கின்றது. மீதி அனைத்து கிரகங்களின் மைந்தர்களுமே மிகவும் கொடுமையான ஒரு பலன்களை தருகின்றது. அதாவது அது கணக்குகள் நாடிமுறை அவங்க நாழிகையில் போடுவார்கள், அது பக்கம் பக்கமாக போகும், உங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கும். அடுத்த ஸ்டெப் என்னென்னா அவர்கள் கொடுத்திருப்பார்கள், சூரியனின் பாகையுடன் நூற்றி முப்பத்தி மூன்று டிகிரி இருபது கலையை சேர்த்தால் தூமனின் பாகை என்று. அந்த கணக்கும் உங்களுக்கு முதல் கணக்கு சரி வரும், அதுக்கு பிறகு வர்ற கணக்கெல்லாம் கொஞ்சம் குளறுபடி ஆகிடும். அதனால் கம்ப்யூட்டரில் நீங்கள் அடித்திருக்கும் அந்த ஜாதக நோட்டிலேயே குறைந்த ஒரு எழுபது பக்கத்தில் அவர்கள் கணக்கு போட்டு கொடுத்திருப்பார்கள் கம்ப்யூட்டரில். நீங்கள் கம்ப்யூட்டரில் போனால் பிரிண்ட் எடுத்தால் குறைந்தது ஒரு எழுபத்தஞ்சு பக்கம் நாற்பது பக்கத்திற்கு எல்லாம் அதில் இருக்கிறது எல்லாமே பியூர் மேத்தமேட்டிக்ஸ். பிளானட்டரி பொசிஷன் இப்படி இருக்குது, நவாம்சம் இப்படி இருக்குன்னு அப்படி அப்படியே அவங்க வந்து கொடுத்துருக்கிறது ஃபுல்லாகவே எல்லாம் கணக்கு தான், அது பலனே இருக்காது. கடைசியாக ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் இப்படி இருந்தாலும் இப்போ நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அதுதானே வரும். நம்ம இப்போ ஏஐயில் போய் கே என்ன ஆச்சு, ஒருத்தர் எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் சாதா உப்புக்கு பதிலாக எந்த உப்பை சேர்க்கட்டும் என்றார். அவர் நீ புரோமைட் போட்டுக்கோ சாப்பிட்டுக்கோன்ட்டு அது சொல்லிச்சு. அது இவரோட இது என்னென்னு தெரியுமா, பாடி நேச்சர். ஸோ டெஸ்ட் பண்ணல, ஆன்சர் வந்து போச்சு. இவங்க சாப்பிட்டார் மூணு மாதம், ரொம்ப கிரிட்டிக்கலாக மைண்டெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் டிஃபெக்ட்டுக்கு ஆளாகி திரும்ப த்ரீ மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் அவளை நார்மலாக கொண்டாடுறதுக்கே அதிக நாள் ஆகிட்டுது. இப்போ now our under ட்ரீட்மெண்ட்டுன்னு இன்டர்நெட்டில் போட்டிருக்காங்க. அதனால் நம்மளை மாதிரி ம மனித மூளை மாதிரி அதை அதிலே போட்டிருப்பார்கள். அதை கொடுத்துட்டு ஏ ஏதாவது ஏ என்ன டிஃபெக்ட் அது என்னென்னு இது பண்ணீங்கன்னு. அப்போ நம்ம சற்று சிந்திக்க வேண்டும். பலன் என்பது பொதுவாக அடித்து தள்ளிவிடு, எட்டில் குரு இருந்தால் ஏழு சனி இருந்தால்னு. அப்போது இந்த உபகிரகத்தை ஒதுக்கிறாங்க. ஆனால் இந்த உபகிரகம் வந்து சில காரியங்களுக்கு அது காரகம் வகிக்கின்றது. உதாரணமாக நீங்கள் நியூஸ் பேப்பரில் படித்திருப்பீர்கள், அதாவது மழையில் ஒதுங்கினார் மரத்து இடிதாக்கி இறந்தார் அப்படின்றது. அவர்கள் ஜாதகத்தில் இந்த உபகரணங்கள் அந்த தன்மையை கொடுத்து விடுகின்றது. இன்னொன்று பார்ப்பீர்கள், எங்கோ கலவரம் நடக்கும், இவர் போவார், இவரை பாதிப்பு ஏற்பட்டு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். ஆக இந்த மாதிரி ஒரு கொடுமையான செயல்களுக்கெல்லாம் இந்த உபகிரகங்கள் துணையை வந்து அதை சாதித்து விட்டு போய்விடுகின்றது. ஆக நாம் முக்கியமாக இதன் இது எப்படி என்றால், இந்த கிரகங்கள் எந்த ராசியில் நிற்கின்றதோ அதன் தாக்கம் அந்த திசாபுத்தியில் நடைபெறும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அப்போ இவர்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு உபகிரகங்கள் நிற்கும் ராசியிலிருந்து ஒரு திசை நடக்கிறது என்றால், இந்த மாதிரி ஒரு பரிவேடன் இப்படி இருக்கிறது, இப்போ மரத்தடியில் நின்றால் இடிதாங்கி இறக்கலாம் அப்படின்னும் போது நம்ம மழை நாளில் என்ன செய்யணும்னா பில்டிங்க்கு போகலாம். ஆனால் அந்த ம போவது முதலில் தவறு. ஏன்னா தெரிந்து கொண்டு போவது தவறு. அப்படி தவிர்க்க முடியாமல் போய்விட்டால் பில்டிங்கில் போய் சரணாகதி அடையலாம், தவிர மரத்தில் போய் நிற்கக்கூடாது. இல்லது வழியில் ஒரு நீண்ட தூர ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் போய் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நம்ம முன்னையே முடிவு பண்ணிக்கணும். இந்த பிரயாணம்னும் போது எல்லாத்தையுமே நாம் முடிவு பண்ணிக்கணும். அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்ஃபில் இப்போ தான் செல்லெல்லாம் இருந்து செல்லு இருந்தும் ஒருத்தர் வீணாக போயிட்டார், ஒரு டேமேஜ் ஆகிட்டார் அவர். அந்த காலத்தில் வந்து பாலைவனத்தில் வழி தெரியாது. அப்போ என்ன ஆச்சுன்னா இவங்க போயிடுவாங்க. போயிட்டு எந்த பக்கம் போனோம், அங்கே நாலு பக்கம் மண்ணு தான் தெரியும், எங்கே வந்தால் எங்கே போனோன்னே தெரியாது. என்ன ஆச்சு, இவர் ஒரு ஃபாரினர், இதுக்கே அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. அவங்களே என்னாச்சு, பாலைவனத்தில் இருந்து கடைசியில் அந்த ரேடியேட்டர் தண்ணியை குடிச்சிட்டு அவர் கையை துணியால் ஆட்டி ஆட்டி காட்டிருக்காரு, பற்ற வச்சிருக்காரு, ஒன்றும் கதை ஆகலை. ரேடியேட்டர் தண்ணிட்டு டைரியில் எழுதி வச்சிட்டாரு, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் எந்த ஒன்றுமே நடந்த பிறகு தான் நாம் ஆக்ஷன் எடுக்கிறோம். அவர்கள் வெளிநாட்டில் என்ன செய்தார்கள் என்றால், ஜேர்னி பிளான் என்று எங்களுக்கு முன்னாடியே கொடுத்து விடுங்கள், எத்தனை கிலோமீட்டர் புறப்படுகிறீர்கள், எத்தனை நீங்கள் நீங்கள் போக வேண்டிய தூரம் எவ்வளவு என்று முன்பே எங்களுக்கு அந்த ஒரு ட்ராவல் அந்த குறிப்பை கொடுத்துருங்கன்னு அதை வச்சு இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு நாலு மணி நேரம் இருக்குன்னா சப்போஸ் இவர் மெட்ராஸில் மதுராந்தகம் போயிட்டு இருக்கிறார் அப்படின்னு, அப்போ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ஏற்பாடு பண்ணிவிடுவாங்க. இந்த ட்ராவல் பிளானை ஃபாரினர்ஸ் இது பண்ணுறாங்க. ஆனால் நாம் அதெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை, அதை இது பண்ணுறது இல்லை. அது வந்து மிகவும் நல்லது. அந்த ஜேர்னி பிளான் என்பது நல்லது. இதுக்கப்புறம் ஒரு தடவை செல் எடுத்துகிட்டு போய் ஒருத்தர் போய் இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் மாட்டிக்கிட்டார். அங்கே என்ன ப்ராப்ளம்னா டவர் கிடைக்கல. அதை அவர் திங்க் பண்ணணுமா இல்லையா? செல்லை நாம் எடுத்துகிட்டு போனாலும் டவர் அங்கே கிடைக்குமான்னு ஒரு திங்க் பண்ணணுமா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் மிஸ்கேப் ஆகுது. இதெல்லாம் எல்லாமே கணக்கில் இருக்குது. இந்த மாதிரி நீ ஓப்பன் ஸ்பேஸில் போவ, ஹாஸ்பிட்டல் ஏரியா, மணல் ஏரியா, கேதுன்னா முள் காட்டு முடி இருக்க கல்ஃப் மாதிரி டைப், அந்த மாதிரி ஒரு மணல் மணல் ஏரியாவா இப்படி போகிறது. அப்போ நம்ம அதை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றே அனுசரித்து போனால் நமக்கு ப்ராப்ளமே இல்லை. அப்போது இதை பார்ட் ஒன்றா எடுத்துக்கொள்வோம். இப்போது எந்தெந்த கிரகத்திற்கு உபகிரகமாக, அதாவது பிரதான கிரகம், அடுத்தது உபகிரகம் என்று பார்ப்போம். சூரியன் காலன் உபகிரகம், சந்திரன் பரிவேடன் உபகிரகம், செவ்வாய் தூமன் அல்லது மிருத்யு உபகிரகம், புதன் அர்த்த பிரகாரன் உபகிரகம், அடுத்தது குரு யமகண்டன் உபகிரகம், சுக்கிரன் இந்திரதனுசு ஆர் கோதண்டன், அடுத்தது சனி குளிகன். அடுத்தது ராகு விதிபாதன். இது ரொம்ப இதான் அந்த இடி வர்ற பிரச்சனைக்கு காரணமானவர் அந்த விதிபாதன் என்பவர். அடுத்தது கேது, தூமக்கேது ஆர் உபகேது. இந்த தூமக்கேது இவரும் சரி, செவ்வாயின் தூமனும் சரி, ஜாதகத்தில் ஏழில் இருந்தால் திருமண தடங்க தடையை முன்னு அதை வந்து முன்னிறுத்தி நடத்தி செல்லக்கூடிய ஒரு அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆக விட மாட்டாங்க. ஆக இவர்கள் அனைவருமே ஒரு கொடூரமான ஒரு காரியங்களுக்கு காரணகர்த்தாவாக அமைகிறார்கள். பொதுவாக இவர்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு ஒரு ஜாதகருக்கு ஒரு அபரீதமான துணிச்சலை கொடுக்கின்றது. அபரீதமான துணிச்சலை கொடுத்தால் தானே உன்னை மரத்தடிக்கு கொண்டு போக முடியும். இதுதான் ஜாதகத்தின் உள் சூட்சும கணக்கு. புரிகின்றதா உங்களுக்கு? உங்களுக்கு அந்த மழை இடியெல்லாம் அடிக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளை ஒரு உசுப்பேத்தி விட்டால் தானே நாம் போவோம். ஸோ அந்த துணிச்சல், அசாத்திய துணிச்சலை தரக்கூடியது இந்த உபகரணங்கள். அப்போ அவங்க நம்மளை காயை நகர்த்தி விட்டு அவங்க காரியத்தை முடிச்சுட்டு அந்த கிரகங்கள் உபகரணங்கள் போய்விடும். ஆக இவர்கள் எந்த ராசியில் இருக்கிறார்களோ அந்த ராசியில் இருந்து திசை நடந்தால் அதற்கு தகுந்தாற் போல் அந்த தசாபுத்தியில் நாம் அனுசரித்து நாம் எப்படி போக வேண்டும், ஒரு ரூட்டை எப்படி அமைச்சிக்கணும்னு நாம் நடந்தால் நிச்சயமாக நமக்கு அந்த பிரச்சனை வராது. அடுத்தது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இதை கர்ம பலனுடன் இல்லை திருதகர்மா என்று சொல்வார்கள். திருதகர்மா என்பது ஒரு கர்மம் கல்லில் எழுத்து போல, அது அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் செய்ய முடியாது. அத்திருத கர்மா என்பது மணலில் எழுத்து போல, அதுக்கு பரிகாரமே தேவை கிடையாது. ஏன்னா நாம் அறிஞ்சு செய்யலை, ஏதோ ஒரு அசட்டு துணிச்சல்ல ஒன்று கடை ஒன்று பண்ணிடுறோம், அவ்வளோதான். ஒரு எறும்பை மிதிச்சுடுறோம்னு வச்சிங்களா, அது பாவம் பாவம் தான். ஸோ அதுக்கு பரிகாரம் அப்படி ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய குற்றமே அல்ல. அடுத்தது திருத அத்திருத கர்மா, பேப்பரில் எழுதுவது போல. ஆக இந்த திருதகர்மா என்பது மன்னிக்க முடியாத குற்றம் செய்பவர்கள். அத்திருதகர்மா என்பது செய்யும் குற்றம் அற்பமானது, அதுக்கு பரிகாரம் தேவையில்லை. திருத அத்திருமகர்மா இது முற்பிறவியில் செய்த மன்னிக்க தகுந்த தவறுகளை சுற்றி காட்டுகின்றது. அதாவது இந்த கர்மாவை மூணாக தான் பிரித்திருக்காங்க. இன்னொன்று பிர ஏதோ பிரத்ய கர்மான்னு ஒன்று வரும். அது எப்படின்னா பிரத்யா பிராப்த கர்மா. அது எப்படின்னா நாம் வந்து ஒருத்தர் உதாரணத்துக்கு சொன்னால் எனக்கு போய் ஒரு பேனா வாங்கிட்டு வரங்கள், இல்லை ஒரு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரங்கள் என்று சொல்லிவிடுகின்றோம். அதை நாம் திருத்தி அதே மாதிரி ஏதாவது ஒன்று செய்து அதை நிவர்த்தி பண்ணிடணும். அப்படி இருக்கும்போது அது ஒரு அக்குமுலேஷனாக ஆயிடுதுன்றாங்க அவங்க. பிறர் ஒரு வேலையை செய்ய செய்கின்றோம், அவர் செய்கின்றார், அவருக்கும் ஒரு சிரமம் தானே இது. ஸோ அந்த சிரமத்தை நாம் அதை ஏதோ ஒரு வகையில் சரி செய்து விட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும். அது மிக எளிது. அதை எப்படி கையாளுவது என்பது உங்களுக்கு தெரியும். ஆக அந்த கர்மாவை பற்றி அவர்கள் சொல்லுகின்றார்கள். சூரியன் நட்சத்திர அதிபதி பாதிக்கப்பட்டால் குழந்தை பேரில் சிரமம் ஏற்படும், வம்ச விருத்தி பாதிக்கப்படும்.
அவர் என்ன பண்ணுவாருன்னா திருமணத்தை வெறுத்துருவார், குழந்தைய வேணாண்டான்ற அளவு போயிடுவார் அவர். அதே நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் குழந்தையே வேண்டாம் என்ற எண்ணத்தை அவர் உருவாக்கி விடுவார். அதே நவாம்ச பாதத்தில் பாக்கியஸ்தானம் பாதிக்கப்பட்டால் வம்ச வழுத்திக்கு வழியே இல்லாமல் போய்விடும். இந்த மாதிரி ஒரு மோசமான பலன்களை அந்த உபகிரகங்கள் செய்துவிடும். அதாவது இதன் விளக்கம் என்னவென்றால், இந்திர சாப்பா சூரியனின் நட்சத்திர அதிபதியோடு கன்ஜங்ஷன் ஆவது. இந்திர சாப்பான்னா சந்திரனின் மகன், அது அதே டிகிரியில் இருந்தால் இந்திர சாப்பா மூணாம் வீட்டில் சுக்கிரனோடு வயது ஐம்பத்தி ஒன்று, குழந்தை இல்லை, எல்லா முயற்சியிலும் தோற்றது. இதை நியோகம் செய்ய பாவ நிவர்த்தி ஆனது. அடுத்தது வியாதிக்கு காரணம் விதிவாதம் இருக்கும் அதே நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது. அதாவது விருச்சிக லக்னம், லக்னத்தில் சந்திரன், ஐந்தில் குரு, மீனத்தில் ஏழில் கேது, பதினொன்றில் செவ்வாய். ஆக உங்களுக்கு சந்திரன் விருச்சிக லக்ன இருக்கின்றது, ஐந்தில் மீனத்தில் குரு, செவ்வாய் பதினொன்றில் கன்னி உத்திர நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் இருக்கின்றது, கேது ஏழில் ரோகிணி இரண்டாம் பாதத்தில், விதிபாதன் என்ற நவாம்சத்தில் கேது. இதனால் கர்ம பூர்வ புண்ணிய பாதிப்பு. அதே நேரம் சூரியன் சுக்கிர நட்சத்திரம், அதாவது இந்திரச்சாப்பா சுக்கிரனின் மைந்தன், அதே நவாம்சத்தில் சூரியன், இதனால் குழந்தை இல்லை. இதை ஆங்கிலத்தில் நிகிலிஸ்டிக் பிலாசபி என்பார்கள். நிகிலிஸ்டிக் பிலாசபி என்பது கடவுள் நம்மளை படைத்திருக்கிறார் இல்லையா, அதன் படைப்பின் நிலைமையை நாம் உணராத இருத்தல் நிகிலிஸ்டிக் பிலாசபி. ஆக இந்த உபநட்சத்திராதிபதிகள் அனைவருமே நமக்கு சிரமம் தருவதில் மிகவும் வல்லவர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பார்ட்டில் பார்ப்போம்.